இருக்கின்ற தமிழே, கனி சுவை நல்கும் அமிழ்தே, காலத்தை வென்ற தமிழே, வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஐம்பெரும் விழா முதல் நிகழ்ச்சி. இன்றைய நாள் முழுவதும் நல்லதொரு நிகழ்ச்சி, நற்றமிழ் நிகழ்ச்சி, நவீனமான நிகழ்ச்சி, நளினமான நிகழ்ச்சி. அத்தகைய நற்றமிழில் இனிக்கின்ற நிகழ்வான கவியரங்கம் முதல் நிகழ்ச்சியாக இங்கே நடைபெறுகிறது. இன்றைய நிகழ்ச்சி அத்தனையுமே மகிழ்ச்சி. அந்த வகையில் சிறந்த முறையில் இங்கே நிகழ்ச்சி தொடங்கியிருக்கிறார்கள். மங்களமான நற்றமிழ் இசை கலைஞர்கள் இனிய இசை முழங்கி இந்த நிகழ்ச்சியை இசையோடு தொடங்கியிருக்கிறார்கள். இயல், இசை, நாடகம், முத்தமிழ். அதில் மூத்த தமிழான இசைத்தமிழ் வாசித்து நேசித்து நாம் அதை ரசித்து உணர்ந்திருக்கிறோம். அந்த வகையிலே நிகழ்ச்சி தொடங்கியிருக்கிறது. கவியரங்கம். என் அருமை நண்பர், நான் அவருடன் நெருங்கி பழகியிருக்கிறேன், வலம்புரி ஜான் அவர்கள். வலம்புரி ஜான் அவர்கள் மிக அழகாக சொல்லுவார், கவிதை எப்போதும் வருவது அல்ல, எப்போதாவது வருவது. கவிதை எப்போதும் வருவது அல்ல, எப்போதாவது வருவது. கவிதை நினைத்தால் வருவது அல்ல, மனம் கனத்தால் வருவது. அத்தகைய கவிதை ஆற்றலை கொண்ட மாணவர்கள் இங்கே கவி படைக்க வருகிறார்கள். இன்று படிப்பாளியாக இருக்கின்ற மாணவர்கள் நாளை படைப்பாளியாக மாறுவார்கள். அத்தகைய மாணவ மாணவியர்கள் இங்கே கவிதை வாசிக்க நீங்கள் எல்லாம் அதை ரசித்து நேசிக்க வேண்டும். முதல், இரண்டாம், மூன்றாம் என்று பரிசுகளை தேர்வு செய்து கொடுப்பதற்காக எனக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் அருமை நற்றமிழ் அறிஞர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். நான் அழைப்பது எனது தலைமை, ஆனால் அவர்களை அழைத்து இங்கே மதிப்பெண் வழங்குவது அவர்களுடைய எண்ணமாக இங்கே இருக்கிறது. இருவரும் சிறந்த தமிழறிஞர்கள், நற்றமிழ் புலவர்கள். நல்ல ஒரு நிகழ்ச்சியில் இங்கே கவிதையை பார்த்து ரசித்து நேசித்து அவர்கள் மதிப்பெண் வழங்க இருக்கிறார்கள். ஆக கவிதை என்பது கேட்கும்படி இருக்க வேண்டும்.
அந்த கவிதை எடுத்து வைத்து காக்கும்படி இருக்க வேண்டும். அத்தகைய கவிதையை தான் மாக்கவி பாரதியார்கள் அன்று பாடினார். இந்தியா விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக விடுதலை பெறுவதற்கு முன்னாலேயே ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அந்த கவிஞன் வராத விடுதலையை வந்துவிடும் என்று வேண்டி பாடி வைத்தான். இந்தியா சுதந்திரம் பெற்றது. அப்படிப்பட்ட கவிதை. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று சொன்னால் பாவேந்தன் பாரதிதாசன். அப்படி பாரதியும் பாரதிதாசன் கவிதையால் முழங்க திருக்குறளை வள்ளுவன் அக்காலத்தில் படைத்து வைத்ததால் தான் அறம் பொருள் இன்பம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த கவிதை இனிமையாக இருக்க வேண்டும், சுருக்கமாக இருக்க வேண்டும். சுருங்க சொன்னாலும் சுறுசுறுப்பாக சொல்ல வேண்டும். அந்த வகையிலே கவிதை மிக சிறப்பான ஒரு படைப்பு. அத்தகைய கவிதையை இங்கே படைக்க வருகிறார்கள். அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மாபெரும் விழாக்களை தொடர்ந்து நடத்தி வருகிறது, அசாத்தி வருகிறது. எப்போதும் எல்லோரும் நினைக்கின்ற போது அதை போற்றுகின்றபடியே இந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. அருமை தேசிய தலைவர் கல்வியாளர் கோவிந்தராஜ் அவர்கள் மிக சிறந்த முறையிலே இங்கே நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நிகழ்ச்சி தொடர்ந்து மகிழ்ச்சி தந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அத்தகைய ஒரு அமைப்புக்கு தலைவராக என்று அந்த அமைப்பை நிறுவி இங்கே சிறப்புடன் நடத்தி வரும் அருமை கல்வியாளர் என் அன்பு தம்பி கல்வியாளர் கோவிந்தராஜ் அவர்களை நான் வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன், பாராட்டுகின்றேன். ஆகவே முதல் நிகழ்ச்சியாக அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் ஐம்பெரும் விழாவின் கவியரங்கம் ஜி சுதா அவர்கள், KSR பல் மருத்துவக் கல்லூரி 3ஆம் ஆண்டு BDS படிக்கிறார்கள். அவர்கள் பல் மருத்துவமனையிலே படித்தாலும் கூட, அவர்கள் பணி பல்லாக இருந்தாலும் கூட இங்கே கவிதைக்கு நல்ல சொல்லாக எடுத்து தருவார். அன்புடன் சுதா அவர்களை அழைக்கின்றேன்.
யாமறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் இனிதானது எங்கும் காணோம் என தாய்மொழி தமிழுக்கு முதல் வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் புறநானூறு கூற்றுக்கு இணங்க என் கவியை கேளுங்கள். எனக்கான தலைப்பு நிலம். இவளை பெண்ணாக பாவித்து கூறுகிறேன். பட்டத்து இளவரசி பட்டுடுத்தி அலங்கரித்துக் கொள்கிறாள் பசுமை தேசமாக.
அந்த பட்டை நெய்தவன் என் பாட்டன், அவன் பெயர் உழவன். அந்த பட்டை நெய்தவன் என் பாட்டன், அவன் பெயர் உழவன். அவனின் வியர்வையால் மீண்டும் தன்னை புதுப்பித்துக் கொண்டால், அவனின் வியர்வையால் தன்னை மீண்டும் புதுப்பித்துக் கொண்டால், அவனுக்கு பட்டம் சூட்டி பட்டாபிஷேகம் செய்து பரிசும் அளித்தாள் விளைச்சல் என்ற பெயரில். விதை உறங்கலாம், விதைத்தவனும் உறங்கலாம். விழித்தெழுந்தால் அந்த மரகத தோட்டத்தில் இவள் மட்டும் பேசினால், வேருக்கு சுவாசம் ஊட்டினால், என் தந்தைக்கு பெயரும் சூட்டினால் விவசாயி என்று, என் தந்தைக்கு பெயர் சூட்டினால் விவசாயி என்று. ஒரு சாமானியனுக்கும் ஒரு சரித்திரவானுக்கும் இவள் மடிதான் முதல் படி. வெற்றிவேல் வீரவேல் என்று 1000 இளவரசர்கள் படையெடுத்து சென்றார்கள் இவளை சிறைப்பிடிக்க. சிறைப்பிடிக்கப்பட்டது இவள் அல்ல, சிறையில் விழுந்தார்கள். பேரழகியின் நாட்டியத்தில் அவள் நாணத்தில் பட்டத்து இளவரசியாக பல்லக்கில் அமர வைத்து பட்டாபிஷேகம் செய்தார்கள். பேரன்பின் பெருங்கடல் இவள். ஏனென்றா இவள் முன் அனைவரும் சமம்தான். எப்படி என்றா தர்மனுக்கு மகுடம் சூட்டி அரியணையில் அமர வைத்தாள், துரியோதனுக்கு தாலாட்டி படுக்க மடியும் கொடுத்தாள். என் பாட்டனுக்கும் என் தகப்பனுக்கும் மூச்சுக்காற்றாய் இருந்தால் இவள் இன்று இவளின் மூச்சுக்காற்று ஊசலாடி கொண்டிருக்கிறது. துரோகத்தால் வீழ்த்தப்பட்டால் நெகிழி என்னும் துரோகியை கொண்டு. இவளும் பெண்தானே, எத்தனை நாள் பொறுத்து கொள்வாள்? வெகுண்டெழுந்தால் பத்திரகாளியாக ருத்ரதாண்டவம் ஆடினால் நிலநடுக்கமாக, ருத்ரதாண்டவம் ஆடினால் நிலநடுக்கமாக நடுங்கி கிடக்கிறது இந்த மனித குலம். மன்னிக்க தகுதியற்றவர்களாக மாறி நிற்கிறோம். மன்றாடி நிற்போம், மன்னித்துக்கொள் என்று என் தாயின் கருவறையில் தொடங்கிய பயணம் என் கல்லறையில் உன்மடியில் உறங்கிக் கொள்கிறேன். நன்றி.
நெஞ்சில் நிறைந்திருக்கின்ற கவிதை சொர்ணப்பிரியா அவர்கள். சொர்ணம் என்று சொன்னால் தங்கம் என்று பொருள். தங்க நிகரான கவிதைகளை tamilsangam வழங்குவதற்கு கோ சொர்ணப்பிரியா அவர்கள் வருகிறார்கள்.
அன்பு நிறைந்த அவையோருக்கும் இந்த இளையவளின் இனிய காலை வணக்கங்கள். கவியரங்கின் அழைப்பை கேட்டு கவிபாட வந்திருக்கும் நான் சொர்ணப்பிரியா கோவிந்தராஜ், பத்மவாணி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறை. இன்று நான் கவிதொடுக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு நிலம். இறப்பிலும் என்னை சுமக்க காத்திருக்கும் அன்பு தோழமைக்கு ஆறுதலாய் சில வரிகள்.
தாய் அவள் கருவில் நான் இருக்க அவள் பாதமிரண்டை நீ சுமந்த, அவள் சுமந்த அந்த சுகமான சுமையொன்னு இன்று கவி ஒண்ணு வார்த்திருக்கு, உன் துன்பம் சொல்ல காத்திருக்கு. 10 மாதம் சுமந்தவளும் பக்குவமா பெத்தெடுத்தா என்னை பத்திரமா பாத்துக்கத்தான் பக்கத்துணை நீ இருக்க. புள்ள நல்லா பிறந்ததுன்னு தொப்புள் கொடி வெட்டிவிட வெட்டி விட்ட கொடிய நீயும் உன்னுயிரில் ஏந்திக்கிட்ட. தத்தி தவழும் வயதுலதான் உன்னில் மண்டியிட்டு நான் நடக்க என் கைகளுக்கு முத்தமிட்ட கால்களுக்கு மலரிட்ட. அறியாத வயதுலதான் உன் அருமை சொல்ல தெரியவில்லை, விவரம் தெரிஞ்ச காலத்துல உன் வருத்தம் சொல்ல வார்த்தை இல்லை. விடியல் ஒண்ணு தந்திடத்தான் கதிரவனும் வானில் வர நானும் ஓடி வந்து பார்க்கையில என் நிழல நீயும் தாங்கி நின்ன. மேகத்திரள் உதிர்த்து விட்ட மழை நீரை ஏந்தி நின்ன உருவுள்ள உயிர்களின் தாகம் நீயும் தீர்த்து விட்ட. அம்பானி மனுஷனுக்கும் அரைசானு வயிறுண்டு, அம்பானி மனுஷனுக்கும் அரைசானு வயிறுண்டு, அந்த அரைசானு வயிறுந்தான் பசியார துணை நின்ற. ஏழையவன் வீட்டிலதான் விதைக்க பல வித்துண்டு, வித்திருந்து என்ன செய்ய உன்னில் செழித்து வளர அதற்கு பலமில்லை, உன்னில் செழித்து வளர அதற்கு பலமில்லை. அப்பாவி மனுஷனெல்லாம் அறிவாளி ஆனானோ உன் அழிவை பார்க்க அயராது பெரும் புரட்சி செய்தானோ. உன் மேனி எங்கும் படர்ந்திருக்கும் பச்சை நிற ஆடையத்தான் சுக்கு நூறா கிழிக்கிறான், கூறு போட்டு விற்கிறான். அயர்வினால படுத்துறங்க அரவணைக்கும் உன் மேனியுந்தான் விஞ்ஞான மனிதனால துளைபட்டு போனதென்ன. வித்தெல்லாம் விருட்சமாகும் பொன்விளையும் பூமின்னு சொல்லி வந்த எம் தாத்தாரின் பேச்செல்லாம் பொய்யாகி போனதென்ன, காலம் செய்த மாயம் என்ன. மனம் வீசும் முன்மண்ணும் மனம் வீசும் முன்மண்ணும் மனம் மாறி போனதென்ன, தாயின் மடி காக்க மறந்திட்ட மதிகெட்ட மனிதரால. செவ்வாய் கிரகத்துல விவசாயம் பண்ணணும்னு செம்மண்ணாய் மிளிரு முன்ன செந்நீரு வடிக்க வச்சான், உந்தன் உதிரத்தையும் உறைய வச்சான். மிருகமன்னு பேரு வச்சு விரட்டி விட்ட உயிரெல்லாம் ஒன்றுபட்டு வாழுது, உன் வளம் காத்து நிற்குது. ஆறறிவு உயிருன்னு மகுடத்தை சூட்டிக்கிட்ட மனுஷ பய புத்தியில உன் வளம் காக்க தோன்றவில்லை. அனைவருக்கும் சொந்தம்னு ஆகாச கூரையில இளைப்பாறு முன்னையும் தான் துண்டு துண்டா வெட்டி விட்டான். நாடென்ன காடென்ன வீடென்ன வரப்பென்ன வயல் என்ன எல்லாமே அவன் சொத்தான், இது எல்லாமே அவன் சொத்தான். எல்லாரையும் சுமந்துகிட்டு உன் அழகான தேகமுந்தான் பொலிவிழந்து போகிறத பார்த்து நிற்கும் என்ன செய்ய.
எத்தனை எத்தனை துன்பங்கள், சொல்லொணா துயரங்கள், இருப்பினும் அமைதியாய் இருக்கிறாய், மனித இனம் காக்கிறாய். காரணம் என்னவோ தெரியவில்லை. ஓய்வறியா உனக்குந்தான் ஓய்வொன்னு கிடைச்சதுன்னா என் கவிக்கோர் பதில் கடிதம் எழுதி அனுப்பு, அதிலாவது உன் துயரத்தை சொல்லி அனுப்பு, அதிலாவது உன் துயரத்தை சொல்லி அனுப்பு. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அழகான கவிதை, அருமையான கவிதை, அற்புதமான கவிதை வாசித்து அமர்ந்திருக்கும் மாணவிக்கு வாழ்த்துக்கள். தீப ஒளியாக இந்த கவிதை இருக்கும் என்று திரண்டு உள்ள மக்கள் எதிர்பார்க்க அருமையான கவிதையை அழகாக வாசிக்க தீபாவை அழைக்கின்றேன்.
வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கு கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். என் தாய் தமிழுக்கு முதல் வணக்கம், தமிழ் மொழியின் புதல்வர்களுக்கு மறுவணக்கம். 10 மாதம் சுமந்து ஈன்றிய என் அம்மாவை அம்மா என அழைக்கிறேன். 10 மாதம் சுமந்து ஈன்றிய என் அன்னையை அம்மா என அழைக்கிறேன். என் வாழ்நாள் முழுவதும் என்னை சுமந்து என் இறப்பிற்கு பிறகும் உன்னுள் என்னை அடக்கிக் கொள்ளும் உம்மை நான் என்னவென்று அழைக்க, எம் கருணையாலே உம்மை என் கவிதை வரிகளில் அடக்க முடியுமோ? இன்று நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு நிலம். நிலம் ஆயிரம் ஆயிரம் கோடி உயிரினங்களின் வாழ்விடம். நிலம் ஆயிரம் ஆயிரம் கோடி உயிரினங்களின் வாழ்விடம். நிலம் நம் சிந்தனையில் அடங்கா ஆச்சரியங்களை அடக்கியுள்ள புகலிடம். நிலம் உன்னோடு சேர்த்து நீ தரும் வழியையும் தாங்கும் கருவறை கூடம். நிலம் உன்னோடு சேர்த்து நீ தரும் வழியையும் தாங்கும் கருவறை கூடம். நிலம் அரவணைப்பில் அன்னையாகவும் அரவணைப்பில் அன்னையாகவும் ஆங்காரத்தில் சீற்றமாகவும் தோன்றுபவள். நிலம் இயலா உயிருக்கும் ஈடுகொடு என்று கரம் நீட்டுகிறாள் எம் நில விவசாயியின் உருவில். நிலம் வாழும்போதே சொர்க்கத்தை தரும் இந்த வரையறையற்ற வளத்தை வெற்று காகிதத்திற்காக வீணடிப்பது ஏனோ? நிலம் நிலத்தின் மடிமேல் தவழும் இந்த பச்சை நிற இயற்கையை நிதானமற்று ஆக்குவது ஏனோ?
நிலம் இல்லையேல் நீர் இல்லை, நிலம் இல்லையேல் உயிர் இல்லை, நிலம் இல்லையேல் நீ நினைத்து நிற்கும் இந்த நேரம் இல்லை. நிலம் மனிதனுக்கு மட்டும் அல்ல, இம்மண்ணில் வாழும் கோடான கோடி உயிர்களுக்கும் பொதுவானவை என மறவாதே மனிதா. இறுதியாக வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள் எங்கள் வெற்றி தோள்கள். கங்கையை போல் காவிரியை போல் ஊரும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்குருதி தண்ணீர் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம். ஆம், தமிழ் எங்கள் மூச்சாம் என்று வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நலமில்லை என்றில் நீர் இல்லை. ஆகவே நிலம் பற்றி அருமையான கவிதையை மிக அற்புதமாய் வாசித்து சென்றிருக்கும் மாணவிக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக சே சி சுமித்ரா. சுகமான கவிதைகளையே சொர்க்கமாய் தருவார் என்று நாம் பார்க்கிறோம்.
தமிழ் எனது முதற்கண் வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட பால்வெளிகளாய் பரந்து விரிந்த விண்வெளியில் எமது சூரிய குடும்பத்தில் கருத்தரித்து உயிர்களை சுமந்து நிற்கும் யுவதியே எமது பூமியே. கடின பாறைகளாய் இறுகி நின்றாய் ஒன்றாய், பிறகு அசைந்து அசைந்து நகர்ந்து ஆழியால் வரம்பு கட்டி ஏழு கண்டமாய் துண்டானாய் எட்டு திக்கிலும் பரவினாய். பார்ப்பதற்கு பந்து கோலமாய் மேற்புறமும் அடிப்புறமும் ஆழ்ந்த ரகசியங்களை அணிந்து கொண்டாய். ஆழிக்குள்ளே அங்கொன்றாய் இங்கொன்றாய் இருக்கிறாய் நீ. உன்னாலே உயிர்கள் வாழ உடல் தந்தவளே உத்தமையே, உன் பெருமை சொல்ல அருமை சொல்ல உருவாகியதோ எண்ணற்ற மொழிகள். உனக்கு ஆதி உண்டென அறிவியல் சொன்னாலும் என்னுள் ஐயமுள்ளது தாயே. ஆதி பகவனை போல் நீ ஆதியும் அற்றவள் அந்தமும் அற்றவள் என்றே என் மனம் அறுதியிட்டு கூறுகிறது. பஞ்சபூதங்களை உன்னுள் பருமித்தவளே, ஐந்து நிலங்களாய் புறத்திலே அகத்திலே உன் உருவம் யார் அறிவாரோ? குறிஞ்சியால் நிமிர்ந்து நிற்கிறாய், முல்லையால் ஐந்தறிவு ஜீவனுக்கு அடைக்கலம் அளிக்கிறாய். மருதமாய் மாறி நின்று மானிடத்தை காக்கின்றாய். நெய்தலாய் அளப்பரிய தோற்றத்துடன் சீராக சுழற்றுகிறாய் பூமி பந்தை. பாலையாய் மாறி நின்று எச்சரிக்கிறாய் எங்களை. அன்னையே, பூமி தாயே, பஞ்சபூதங்களின் நாயகியே, நிலமென்று பெயர் பெற்றவளே, அற்ப ஆசைக்கு உந்தப்பட்டு அறிவிலியாய் அறிவியலை அழிவிற்கு ஆட்படுத்தி உன்னையும் காயப்படுத்தினோம். ஆறாத ரணங்களாய் நாங்களும் வீழ்ந்து விட்டோம் அழிவெனும் பிணியிலே. அன்னையே, நீ நீல கரை கொண்ட பச்சை பட்டாடையுடுத்தி வெள்ளை கிரீடம் அணிந்து வேலைக்கொரு வர்ணம் பூசிக்கொள்கிறாய். அத்தனை அழகு நீ. அடங்கா பேராசையால் உன்னில் ஆங்காங்கே கரையை படிய விட்டோம். எச்சரிக்கை செய்கிறாய் எரிமலையாய், சுள்ளென வீழ்கிறாய் சுனாமியாய், அதட்டி மிரட்டுகிறாய் பூகம்பமாய். நிர்ச்சலனமாய் நின்ற நீயே சரிகிறாய். தாயே, சற்று பொறுத்துக்கொள், புரிந்து கொண்டோம், நிச்சயம் எழுந்து விடுவோம். இயற்கை அன்னையாய் எங்களை அணைத்துக்கொள், புவிதனிலே அறவாழ்வு வாழ.
அன்னை நிலம் என்று தீபா பாடி முடித்து சென்றார். அதே போல் சுமித்ரா அவர்களும் சுகமான கவிதையை இங்கே வாசித்திருக்கிறார். நாமும் சுவாசித்திருக்கிறோம். அடுத்ததாக நவீன் அவர்கள் நவீனமான கவிதையோடு நவீன் வருகிறார்.
வணக்கம், நான் தான் உங்கள் மேட்டூர் இளம் சிட்டு. எப்பொழுதும் என் அங்கத்தில் என் தாய் tamil சிறகாய் பிறக்கும். இப்பொழுது என் அடிகள் இருப்பது தமிழ் சங்கத்தில். எப்பொழுதும் என் அங்கத்தில் பிறப்பது tamil தங்கம். இப்பொழுது என் அடிகள் இருப்பது தமிழ் சங்கம். தலைப்போ tamil நிலம், அழைப்போ tamilsangam, உழைப்போ தமிழா எனது, உழைப்போ தமிழா உனது. என் கவிதைகள், என் கவிதைகள் என் மனதில் தட்டான் பூச்சியாய் பிறக்கும், உங்கள் மனதில் பட்டாம்பூச்சியாய் சிறக்கும். என் கவிதைகள் என் மனதில் தட்டான் பூச்சியாய் பிறக்கும், உங்கள் மனதில் பட்டாம்பூச்சியாய் சிறக்கும். நேற்று சென்னையில் அடித்ததோ பெஞ்சல் புயல், இன்று சேலத்தில் அடிப்பதோ கவிதை புயல். நேற்று சென்னையில் அடித்ததோ பெஞ்சல் புயல், இன்று சேலத்தில் அடிப்பதோ மேட்டூர் இளம் சிட்டின் கவிதை புயல். இதோ உங்களுக்காக நிலத்தின் தலைப்பில் என் கவிதைகள். தமிழ்நாட்டின் தீரா தாகம், தமிழ்நாட்டின் தீரா தாகம், அதிலும் இன்று பல பாகம், அதிலும் இன்று பல பாகம், இன்னும் பல அதற்கு பல யாகம். குலத்தால் வரும் பிரச்சனை, குலத்தால் வரும் பிரச்சனை, நிலத்தால் பெரும் பிரச்சனை. குலத்தால் வரும் பிரச்சனை, நிலத்தால் பெரும் பிரச்சனை. உடல் நலத்தால், உடல் நலத்தால் உடல் நலம் சரியாக பல அர்ச்சனை. குலத்தால் வரும் பிரச்சனை, நிலத்தால் பெரும் பிரச்சனை, உடல் நலம் சரியாக பல அர்ச்சனை.
நிலம்தான் முக்கியம் என குந்திக்கும் மனிதர்களிடையே, நிலம்தான் முக்கியம் என குந்திக்கும் மனிதர்களிடையே கல்வி எனும் தேன்தான் பாக்கியம் என சிந்திக்கும் மாமனிதர்கள் எங்கே? நிலம்தான் முக்கியம் என குந்திக்கும் மனிதர்கள் இங்கே, கல்வி எனும் தேன்தான் பாக்கியம் என சிந்திக்கும் மனிதர்கள் எங்கே? நிலங்களின்றி வளங்கள் இல்லை, நிலங்களின்றி வளங்கள் இல்லை, வளங்களின்றி வளங்கள் இல்லை, வளங்களின்றி வளங்கள் இல்லை, பழங்களின்றி உடல் பலம் இல்லை, பழங்களின்றி பலங்கள் இல்லை, பலங்களின்றி பழங்கள் இல்லை, பழங்களின்றி குளங்கள் இல்லை, குளங்களின்றி போர்க்களங்கள் இல்லை, குளங்களின்றி போர்க்களங்கள் இல்லை, குளங்களின்றி ஐம்புலன்கள் இல்லை, புலன்களின்றி ஆறறிவு புலன்கள் இல்லை, நிலங்களின்றி காடும் இல்லை, நிலங்களின்றி காடும் இல்லை, காடுமின்றி இடமும் இல்லை, இடமுமின்றி வீடும் இல்லை, வீடுமின்றி நாடும் இல்லை, நாடுமின்றி இக்கவி பாடும் பாடும் இல்லை, நாடுமின்றி இக்கவி பாடும் பாடும் இல்லை. உயிர் பிறப்பதும் இறப்பதும் மண்ணில், உயிர் பிறப்பதும் இறப்பதும் மண்ணில். உலகின் படைப்பும் நிலத்திலே, உனது படைப்பும் நிலத்திலே, உலகின் படைப்பும் நிலத்திலே, உனது படைப்பும் நிலத்திலே. நிலமில்லையேல் நீ இல்லை, நிலமில்லையேல் நீரில்லை, நீரில்லையேல் நீ இல்லை, நீ இல்லையேல் உணவில்லை, உணவில்லையேல் காற்றில்லை, காற்று இல்லையேல் உயிர் நாற்று இல்லை, காற்று இல்லையேல் உயிர் நாற்று இல்லை, காற்று இல்லையேல் உயிர் நாற்று இல்லை. வானம் இல்லையேல் நமக்கு விஞ்ஞானம் இல்லை, வானம் இல்லையேல் நமக்கு விஞ்ஞானம் இல்லை, நிலம் இல்லையேல் ஆறறிவு குலம் இல்லை, நிலம் இல்லையேல் ஆறறிவு குலம் இல்லை. நிலம் இல்லையேல் ஓதல் இல்லை, காதல் இல்லை, சாதல் இல்லை, உயிர் உருவாதல் இல்லை. நிலம் இல்லையேல் ஓதல் இல்லை, காதல் இல்லை, நிலம் இல்லையேல் உயிர் உருவாதல் இல்லை. பொறாமை என்னும் கொல்லி கண்ணில்லை, அதாவது நிலமில்லையேல் வெள்ளி பொன்னில்லை, நிலம் இல்லையேல் வெள்ளி பொன்னில்லை, பொறாமை என்னும் கொல்லி கண்ணில்லை, நிலமில்லையேல் வெள்ளி பொன்னில்லை, பொறாமை என்னும் கொல்லி கண்ணில்லை. நிலமில்லையேல் அதிகாலை இல்லை, நிலமில்லையேல் அதிகாலை இல்லை, கஷ்ட வேலை இல்லை, இச்சோலை இல்லை, ஐம்பெரும் பாலை இல்லை.
சோலையிலே நல்ல நிலம், சோலையிலே நல்ல நிலம், நிலம் இல்லையேல் பொருளாதாரம் இல்லை, நிலம் இல்லையேல் பொருளாதாரம் இல்லை, கடவுள் என்னும் அருளாதாரம் என்னும் இல்லை. நிலம் இல்லையேல் பொருளாதாரம் இல்லை, கடவுள் என்னும் அருளாதாரம் இல்லை, நிலம் இல்லையேல். அடடா, கவிதையை சொன்னால் முடியாது, கவிதையை சொல்லிவிட்டால் பல இரவுகள் விடியாது. நிலங்கள்தான் நமக்கு ஒரு முக்கிய அங்கம் என்று சொல்லி என் கவிதைகள் இதோடு நிறைவடைகிறது. அதற்கு முன்னாக நன்றியுடன் நழுவுகிறேன் வாழை மீனாக, நன்றியுடன் நழுவுகிறேன் வாழை மீனாக. நீங்கள் அனைவரும் கவிதை கோடி பேச்சு நாடி பாடல் பாடி ஆக வேண்டும் சோலை மீனாக. மீண்டும் சந்திப்போம், ஆண்டும் சிந்திப்போம், எதிலும் முந்திப்போம். நன்றியுடன் நழுவுகிறேன் மேட்டூர் இளம். மீண்டும் சந்திப்போம்.
நீர் இல்லை, நீயும் இல்லை, நானும் இல்லை என கவிதையால் துடித்தார், வெடித்தார். வாழ்த்துக்கள். திரை இசை தந்தார் TM Soundararajan. கவி இசை தர வருகிறார் இரா சவுந்தரராஜன்.
வணக்கம் அன்பின் நிதியரசர்களே, தமிழின் சாத்திரங்கள் கண்டும் ரசிக்கும் அன்பு பேராண்மைகளே, நான் உங்கள் மாங்கனியின் மாநகரத்தின் சவுந்தரராஜன். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஏற்பாடு செய்த இந்த சிறந்த கவிதை போட்டியில் நமது நிலத்தின் பெருமைகளை கவிதையின் மொழியில் உணர்த்த பாராட்டுகிறேன். இந்த கலையை பயணத்தின் ஆரம்பம் இனிதே இருக்கட்டும். இதோ என் கவிதையை தொடங்குகிறேன். தலைப்போ நிலம். நிலமே, நீ உலகின் முதல் அகவரிசை. உன்னால் தான் எழுதப்பட்டது உயிரின் காவியம். உன் கரம் பிடித்ததால் பிறந்தது உழைப்பு. உன் மார்பில் ஆடியதால் வாழ்ந்தது மனிதன். சங்க தமிழின் 8 தொகை உனக்கே அர்ப்பணம். உன் மருத நிலத்தில் காதல் சிந்தனைகள் மலர்ந்தன. சோழன் உன்னால் கடல் தொட்டான், பாண்டியன் உன்னால் கலையும் பேரழகையும் ரசித்தான். சோழன் உன்னால் கடல் தொட்டான், பாண்டியன் உன்னால் கலையும் பேரழகையும் ரசித்தான். உன் வயல்களின் பசுமை வான்வரை மிஞ்சும். உன் குளங்கள் நீர் மலைக்கே பாடும். உன் குளங்கள் நீர் மலைக்கே பாடும். உன்னாலே பசுவின் பால் மனமும் கிடைத்தது. உன்னாலே தாயின் மார்பில் பசி தீர்ந்தது. உன்னாலே தாயின் மார்பில் பசி தீர்ந்தது. நீ மனிதன் மேல் கொண்ட கருணையின் நதி. நீ மடியில்தான் பிறந்தது புன் நதி. உன் மடியில்தான் பிறந்தது பொன் நதி. உன்னிடம் இருந்ததுதான் வாழ்க்கையின் தன்மை. உன்னால் உலகம் ஆனந்தம் கண்டது.
ஆனால் இன்றோ உன் கண்ணீர்களில் நீர் சூழ்கிறது. உன் வயல்களில் மனிதனின் வீடுகள் முளைக்கின்றன. மரம் சாய்ந்த பின் காற்றும் வாடுகிறது. உன் மனம் முறிந்ததோ மலை மறைந்தது. உன் மனம் முறிந்ததோ மலை மறைந்தது. நிலத்தின் கண்ணீர் காற்றில் திரியும். அதை உணராத மனிதன் மரணத்திற்கு நெருங்குவான். உன் மண்ணின் மனம் மனிதனின் உயிர். உன் மண்ணின் மனம் மனிதனின் உயிர். அதை அழித்தால் உலகமே அழிவின் கதவுக்கு சென்று சேரும். அதை அழித்தால் உலகமே அழிவின் கதவுக்கு சென்று சேரும். அருண்மொழி தேவரின் பாதங்கள் உன்னை புரட்டி எடுத்து உன்னை மீட்டு கட்டியது தமிழனின் வல்லமை. உன்னை மீட்டு கட்டியது தமிழனின் வல்லமை. காவேரியால் செழித்தது உலகின் செல்வம். உன் மீது மட்டுமே நம் கதை ஒலித்தது. உன் மீது மட்டுமே நம் கதை ஒலித்தது. உன்னை உறவென மதிக்காதவன் வானத்தில் நிழலில் சிதைந்து போய்டுவான். உன்னை உறவென மதிக்காதவன் வானத்தில் நிழலில் சிதைந்து போகட்டும். உன்னை அழிக்க வரும் கரம் உயிரின் நதியையும் தடை செய்கிறது. உழவர் உன் இருதயத்தின் நடனம், மலை உன் நெற்றியின் விழிகள், காடு உன் கரங்களின் விரல்கள், நதி உன் ஊற்று கண்ணீர். விழித்தெடு மரங்களை நட்டு பசுமை கொடு. விழித்தெடு மரங்களை நட்டு பசுமை கொடு. உன் வயலில் மீண்டும் சூரியன் சிரிக்கட்டும். உன் நிலத்தை மீட்பவன் தன்னையும் மீட்பான். உன் நிலத்தை மீட்பவன் தன்னையும் மீட்பான். உன்னில் வாழ்க்கை உன்னிடம் தொடங்கட்டும். காற்றில் மீண்டும் துளிரட்டும். காற்றில் மீண்டும் வனம் துளிரட்டும். மலையில் மீண்டும் நிலம் நன்றியுடன் பாடட்டும். பசுமை உருவாக்கும் கைகளை இணைத்தால் உன் மார்பில் வாழ்வு மெழுகு திரி எரியும். பசுமை உருவாக்கும் கைகள் இணைந்தால் உன் மார்பில் வாழ்வின் மெழுகு திரி எரியும். நிலமே உன் கரம் பிடித்து நாங்கள் எழும்போம். உன் செழிப்பில் உலகத்தின் வழி காண்போம். நீ வாழ்ந்தால் நாம் வாழ்வோம். நீ வாழ்ந்தால் நாம் வாழ்வோம். உன்னை வாழ வைப்போம் தாய் நிலமே. உன்னை வாழ வைப்போம் தாய் நிலமே. நிலம் என்பது கலை, அது சோறு. உயிருக்கும் புதுமையும் மண்ணின் ஓசையும். அதிகாரம் பெற்றவன் நம்பிக்கை வைத்து அவளை காப்பாற்ற வேண்டும். அதிகாரம் பெற்றவன் நம்பிக்கை வைத்து அவளை காப்பாற்ற வேண்டும். அது எங்கள் கடமை. இப்போது உங்களிடம் ஒரு வாக்கி கேட்டேன். நமக்காக உன்னோடு நடக்க அழைத்து போகின்றேன். நிலம் மீதான அன்பை மறக்காதே. அவள் உயிரோடு நமக்கும் வாழ்க்கை தருவாள். தாயின் கண்ணீரை அழித்து வைக்காமல் நாம் அவளை காப்பாற்றி மகிழ்வோம் நிலமே. தாயின் கண்ணீரை அழித்து வைக்காமல் நாம் அவளை காப்பாற்றி மகிழ்வோம் நிலமே.
பொன் அடி என்றார், பொலிந்தது கவிதை, புரிந்தது கவிதை.